நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. உங்களுடைய கேள்வி என்ன?
டாஸ்மாக் ஊழல் நடந்தது முதல்வர் பார்த்துட்டு ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கான்னு கேட்குறாங்க. திமுக அதை போல மீட்டிங்
இதை முத போட்டது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் இல்லை. எந்த விதம் ஆதாரம் இல்லாமல் யாரும் உள்ள நுழைய முடியாது. இது மாநில விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் முதல்ல நுழைஞ்சு அவங்க இது நடவடிக்கை பிறகு தான் ரெண்டாவது தான் இதில் போயிருக்காங்க. ஆனால் ஆதாரம் இனிமே வந்து காட்டுவாங்க.
அதிகாரிகள்லாம் துன்புறுத்துறாங்க என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
எந்த அதிகாரிகளையும் யாரும் துன்புறுத்த முடியாது. என்ன காரணம், என்ன நடந்தது அதிகாரிகள் ஏன் அப்படின்னாக்கின்னா, இந்த அதிகாரிகள்லாம் அரசாங்கத்துக்கு உடனே உடந்தையாக இருந்து அவங்களுக்கு பணம் சம்பாத்தியம் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட் மாதிரி இருந்திருக்காங்க. அதை விசாரிக்கிறதுக்கு செய்வாங்க, அவ்வளோதான்.
சார், இந்த டாஸ்மாக் இஷ்யூவில் தன்னுடைய மகனை காப்பாற்றுவதற்காக தான் பிரதமரை சந்திக்க போறாருன்னு திரு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. அது இமீடியட்டா சிஎம் ரிப்ளையும் கொடுத்துருக்காரு. அப்படிலாம் கிடையாது, உரிமைக்காக தான், தமிழ்நாட்டின் உரிமைக்காக தான் நான் அவர் மீட் பண்ண போறேன் அப்படின்னு. பட் லாஸ்ட் இயர் தான் அவர் கலந்துக்கிட்டார் மீட்டிங்.
நிதி ஆயோக்.
நிதி ஆயோக் நிதி பிரதமரை சந்திக்கணும்னு திட்டம் வச்சிருந்திருக்கிறார்களா, அது உண்மை தானே. எதை சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது முதலமைச்சர் எதை சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது வேறு விஷயம். ஆனால் சந்திக்க இருந்தது உண்மை தானே. அது
அவர் உதவி கேட்டா பாஜக உதவி செய்யுமா அவங்கள காப்பாற்றுறது?
தமிழ்நாடு மக்களுடைய நலன் கருதி தமிழக முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் என்ன உதவி கேட்டாலும் மத்திய அரசாங்கம் அதுக்கு உதவி செய்யும். அந்த உதவி செய்வதற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி அவருக்கு உறுதுணையாக இருக்கும். மற்ற விஷயங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்க முடியாது.
சார், இந்த கரப்ஷனுங்கிற இஷ்யூஸை நீங்க வந்து பிஜேபி அடிக்கடி சொல்லிட்டு இருக்கு. இது வரக்கூடிய எலெக்ஷன்ல எந்த மாதிரி மெயினாக கொண்டு போவீங்க? ரிசல்ட்லாம் எப்படி இருக்கும்?
இன்றைக்கி தேர்தலை பொறுத்த மட்டும் ஒரு வருஷம் இருக்குது. அதான் என்னென்னா, இப்போ வந்து ஒரு ஒரு விளக்கு வந்து பிரகாசமாக எரியும். எப்போ எரியும்னா அது உடைய மு இதில் போது அது மாதிரி இப்போது திமுகவுடைய கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறது போலையும் ஒரு பிரகாசமான இருக்கும் போலையும் ஒரு மாயை, இது ஒரு காணல் நீர். என்னை பொறுத்த மட்டும் நிச்சயமாக மக்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்குது. இப்போ கூட நான் நேற்று முன்தினம் அறிக்கை விட்டுருந்தேன், மின் கட்டணத்தை கூட்ட போகிறாங்கன்னு. அதாவது அறிவிப்பு இல்லாமலே ஆறு சதவீதம் மின் கட்டணத்தை வருஷம் வருஷம் கூட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ மீண்டும் இப்போ கூட்டுறதுக்காகத்தான் திட்டம் போட்டிருந்தாங்க. இப்போ அமைச்சர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் கூட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொத்து வரி பார்த்தீங்கன்னா அதை விட பன்மடங்கு கூட்டியிருக்கிறாங்க. சொத்து வரியும் அறிவிப்பு இல்லாமலே ஆறு சதவீதம் ஆண்டு ஒன்றுக்கு கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. எல்லா மாநகராட்சி நகராட்சி பகுதிகளும் எல்லா இதுவும் கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மக்களுக்கு பெரிய பாதிப்பில் இருக்குது. நீங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா டெய்லி மாணவர் மாணவர்களுக்குள்ள தகராறு அல்லது கிராமத்தில் மோதல்கள், இதெல்லாம் எதனால் வருதுன்னா போதை பழக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் வருது. இதெல்லாம் இந்த அரசாங்கம் தடுத்து நிறுத்தலைங்கிற வருத்தம் நிறைய இருக்குது.
சார், பாட்டிலுக்கு பத்து ரூபாய்
வந்து பிரிக்கும் போதே பல பல பிரச்சனைகள் வந்துச்சு. நீங்க சொல்ற மாதிரி ஐம்பது நூறு ரூபாய்னா இந்நேரம் பெரிய பூதாகரமா வெடிச்சிருக்கும். நீங்க எதன் அடிப்படையில அதை சொல்றீங்க? இது வந்து குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும் தான் இருக்குதா? சிட்டி, கிராமம் இதை வந்து பிரிச்சு பாக்குறீங்களா?
இது எல்லா கடையிலுமே ராத்திரி பத்து மணிக்கு மேலே கடையை பூட்டிடுறாங்க. கடையை பூட்டி வச்சுக்கிட்டு அவங்க சில மது பிரியர்கள், அப்படி தானே சொல்லணும், மது பிரியர்கள் அவங்க வந்து போய் கேட்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு டிமாண்ட் பண்ணி அதிகமாக வாங்குறாங்க. நான் சொல்கிறது கம்மியாக சொல்கிறேன், அதிகமாக வாங்குறத தான் எனக்கெல்லாம் செய்திகள் வந்துருக்கு.
அவங்க டிஎம்கேல என்ன சொல்றாங்க சார், ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக்ல ஊழல்னு முதல்ல ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக வந்து இடி தேவையில்லாம இது மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு டிஎம்கே சொல்றாங்க.
காவல்துறை நடவடிக்கை எதுவும் எடுக்கிறீங்களா சார்?
அவங்க பின்ன என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கு
கற்பனையா இடி மேல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததா சொல்றாங்க.
அவங்க ஈடினாலே இப்போ ரொம்ப கி கிடி கிடிக்கு பிடி மாதிரி தான் பயந்துட்டு இருக்காங்க எல்லாரும். ஈடிங்கிற வார்த்தையை கேட்டாலே இன்னைக்கு திமுகவில் யாருக்குமே தூக்கம் வர்றதில்லை. ஈடிங்கிறது ஒரு தனி அமைப்பு, அது தேவையில்லாமல் உங்கள் வீட்டுக்கெல்லாம் ஈடி வர முடியாது. இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்து ஈடி நாளைக்கு வர முடியுமா? வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. எங்கே போக முடியும்? சந்தர்ப்பம் எங்கே இருக்கோ, எங்கே தவறு இருக்கோ அங்கே தான் போக முடியும். அதுக்கு முன்னாடி விஜிலன்ஸ், மாநில ஸ்டேட் கவர்மெண்ட் விஜிலன்ஸ் அங்கே போயிருக்குதா இல்லையா? அது உண்மை தானே, அதை மறைக்க முடியாது இல்லையா அவங்களுக்கு. அதனை தொடர்ந்து தானே இவங்க போட்டாங்க.
சார், ஒரு சில விவசாயிகள் சங்கம் வந்து இந்த டாஸ்மார்க் இந்த விஷயம், சாராய விஷயம்லாம் கம்மியா வரணும்னா கள் இறக்குறது தான் முக்கியமான ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை முன்வைக்கிறாங்க. ஆஹ் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கள் இறக்குறதுனால வந்து இந்த போதைப் பொருள் கலாச்சாரங்கள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது கள் இறக்கிறது வந்து என்னென்னா, கல்லுலேயும் அதுலேயும் அதுவும் போதை இருக்குது. ஆனால் அது வந்து என்னென்னா, என்ன சொல்லப்போனால் அது உடம்புக்கு நல்லதும் கூடாது. யாரும் கேட்கல, நீங்கள் என்ன இப்போ அதுவும் போதைப் பொருள் தானே, உடம்பு நல்லதான்னு கேட்டாங்க. சில பேர் ஜாண்டிஸு கூட அதை வந்து மருந்தாக கூட பயன்படுத்துவாங்க. எங்கள் தென் மாவட்டங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சுண்ணாம்பு இல்லாமல், அந்த கலையத்தில் சுண்ணாம்பு இல்லாமல் அப்படி டைரெக்டாக அந்த அந்த சாறு பாலையை சீவி சீவி விழும். அதில் வெங்காயம் அப்புறம் சீரகம் ஏதோ சம்திங் போட்டு துணியை போட்டு கெட்டி போட்டுருவாங்க. அதை கெட்டி போட்டு அது நல்லா ஃபெர்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி, நல்ல ஃபெர்மெண்ட் ஆச்சுன்னா ஃபுல் இதாகிடும், ஒரு மாதிரி கேஸ் எல்லாம் வந்துடும். அது ஃபெர்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கு தெரியும் அது.
அதான் அது வந்து போதை அளவு வந்து டாஸ்மாகோட அதுல ரொம்ப குறைவு. உடல் நலத்துக்கு பண்ணும்போது டாஸ்மாகோட கூட அது அது மட்டும் இல்லை, போதை அளவுக்கு போட வேண்டாம். இப்ப தெலுங்கானாலாம் நீரான்னு விற்கிறாங்க, அது அந்த போதையோட பகுதி ரொம்ப குறைச்சி அது மாதிரி பயன்படுத்தலாம்.
அது ஜாண்டிஸு கூட அதை சாப்பிடுவாங்க அது மாதிரி.
ஆமா, ஜாண்டிஸ் ஈவன் பிரெக்னன்சில கூட சில பேருக்கு
அதாவது நல்ல நல்ல ஃபெர்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி சாப்பிடணும். யாரோ அவசரப்பட்டு நல்ல ஃபெர்மெண்ட் ஆன பிறகு சாப்பிட்றாங்க.
அதான் அந்த போதையோட பொருள் தன்மை இல்லாம.
ம்
திமுகவை பத்தி குறை சொல்லணுங்கிறதுக்காகவே சவுந்தரராஜனுக்கு மீடியா மேனியா வந்துருச்சுன்னு சேகர் பாபு சொல்லியிருந்தாரு.
நீங்களே சொல்லுங்கள். அரக்கோணத்தை பற்றி கேட்டாங்க, நீ சொல்லுங்கள்.
அரக்கோணம் பெண் பாலியல் புகார்ல வந்து என்சிடபிள்யூ வந்து இப்போ காக்னிசன்ஸ் எடுத்திருக்காங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க மூணு நாட்கள்ல.
சொல்லுங்கள், நீ சொல்லுங்கள்.
முதல்ல நான் பெண்கள் விஷயத்த சொல்லிடுறேன், என் விஷயத்தை அப்புறம் வரேன். இதுல ரொம்ப மனதிற்கு வேதனையாக இருக்கிற ஒன்று என்னன்னா, ஒன்பதாம் தேதி அந்த பெண் வந்து காவல் நிலையத்தை அணுகியிருக்காங்க. முதல் ராணிப்பேட்டை காவல் நிலையம், அப்புறம் அரக்கோணம் காவல் நிலையம், அப்புறம் டிஜிபி காவல் நிலையம். இந்த அளவிற்கு ஓடினாள் ஓடினாள் ஓடிக்கொண்டே இருக்கிறாள்னு இவங்கெல்லாம் அன்னைக்கு வசனம் பேசின மாதிரி இன்னைக்கு தமிழகத்துல பெண்கள் ஒரு நியாயத்திற்காக ஓட வேண்டியிருக்கு. எந்த இடத்துலயும் எஃப்ஐஆர் பதிவு செய்யல. யார் மீது குற்றம் சாட்டப்பட்டார்களோ அவரை இன்னைக்கு வந்து அவங்க பொசிஷன்ல இருந்து எடுத்திருக்காங்களே தவிர மற்ற வேற எந்த பெரிய நடவடிக்கையும் எடுக்கல. எல்லாவற்றுக்கும் மனவேதனையான ஒன்று அடையாளம். ஒரு பெண் இன்னைக்கு எனக்கு எல்லாத்தோட எங்க எல்லாருக்கும் மனவேதனை என்னன்னா, ஒரு பெண் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, நான் எந்த வலிமையோடு போராட ஆரம்பிச்சேனோ அந்த வலிமையை வலிவிழந்து நான் பார்க்கிறேன். ஏன்னா என்னோட அடையாளங்களை பத்திரிகை சகோதரர்கள் எல்லாம் மனிதாபிமானம் கருதி அந்த அடையாளத்தை மறைத்து என்னை வெளியிட்டார்கள். ஆனா திமுக I T wing என்னை முழுவதுமாக வெளியிட்டு நான் வந்து காவல்துறைக்கு என்னென்ன தகவல்கள் சொன்னேனோ அது எல்லாம் அவங்களுக்கு தகவல் கசிந்து இதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறேன், எங்க வீட்டுல அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. ஆக ஒன் ஒரு பெண் இந்த அளவிற்கு நியாயத்திற்கு பரிதவிக்க முடியுமான்னு தெரியல. இன்னொன்று, இருபது பெண்கள் கிட்ட இத மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் அந்த பெண் சொல்லி இருக்கிறார்கள். அந்த பெண் கரெக்டா சொல்றாங்க என்னன்னா, யார் அந்த பெண்ணுன்னு என்கிட்ட கேக்குறாங்க, இவங்க தானே கண்டுபிடிக்கணும். நான் ரொம்ப சீரழிக்கப்பட்டேன், நான் நம்பினேன். ஆக ஒரு பெண், அதாவது பொள்ளாச்சி விவகாரத்துல நாங்க பெண்களின் அடையாளங்களை மறைத்தோம், எங்களால தான் நீதி கிடைத்தது என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள், அது வழக்காடு மன்றத்தோட அது சாதனை அது. ஆனா அதற்கெல்லாம் தங்கள் சாதனை என்று சொல்லிக் கொள்பவர்கள் இன்று பெண்கள் பாதுகாப்பற்ற நிலை. அரக்கோணம் எந்த அளவிற்கு தமிழகத்தில் அரக்க குணம் பெண்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அரக்கோணம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் எங்களது தாழ்மையான கருத்து.
சார், இப்ப தமிழக அரசு வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு நிதி கொடுக்கணும்னு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கொடுக்க வேண்டிய நிதியை ஒழுங்காக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்க வந்து எதிர்பார்த்து சில நிதிகளை கேட்குறாங்க. இவங்க ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துக்கு போய் ஏதோ ஒரு உத்தரவை வாங்கிட்டு வந்தனால தொடர்ந்து உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல சொல்லட்டும், ஆனால் மத்திய அரசு தானே நிதி கொடுக்கணும். அதை ஒழுங்காக நம்ம போய் அவங்க முதலமைச்சர் வந்து பொதுவாக என்ன பொறுத்தவரை என்னென்னா, ஒரு மாநில அரசாங்கம் மத்திய அரசோடு ஒரு சுமூகமான உறவை வச்சுக்கிட்டு தேவையான நிதிகளை வாங்கி மக்களுக்கு கொடுக்கறது தான் மக்களுக்கு செய்யக்கூடிய நல்ல காரியமாக இருக்கும். எதை எடுத்தாலும் எதிர்ப்பு.
பிரதமர் வரவேற்க கூட போக மாட்டேங்கிறார்.
ஆமாம், பிரதமர் வந்தால் அல்லது அமைச்சர் மத்திய அமைச்சர்கள் வந்தால் யாரும் வரவேற்க கூட போகிறதில்ல.
நீட்டு எதிர்ப்பு, நீட்டு வராதுன்னு தெரியும். நீட்டு எந்த காலத்திலையும் வர வேண்டிய வாய்ப்பில்லை. சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டர் படி தான் அதே கொண்டு வந்தாங்க. அந்த நீட்டு கொண்டு வரும்போது இவங்க மத்திய அமைச்சர்களும் அங்கே இருக்குது. அது கூட யார் இருக்காங்க? காங்கிரஸ் அரசாங்கம் இருக்குது. இப்போவும் அவங்க இங்கேயும் கூட்டணி தான் இருக்காங்க, அன்னைக்கு அங்கேயும் கூட்டணி தான் இருந்தாங்க. சரி, இந்த நீட்டு வந்து இன்னும் கோர்ட்டில் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. அந்த நிலுவையில் இருக்க கேஸை நீங்கள் திமுக காரங்க யாராவது இந்த ஊடகத்தில் அவங்க பதில் சொல்லட்டும். ஏன் அவங்க வந்து அந்த வழக்கில் தன்னை சேர்த்துக்கிடலை? ஏன் அந்த தன்னை அந்த வழக்கில் சேர்த்துக்கிடல? அல்லது திமுக காரங்களுக்கு இது வழக்கு நிலுவையில் இருக்குது, உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது இல்லையாங்கிறது தெரியுமா? அதுவும் தெரியாதா? வழக்கில் சேர்த்துக்கிட்டால் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஆறு மாதம் தீர்ப்பு வந்துடும், நீட்டு கொடுத்தது செல்லும் அப்படின்னு தீர்ப்பு வரும். அது போல் இவங்க வச்சு வேறு எந்த தேர்தல் அறிக்கைக்கு எதுவும் தயார் பண்ண முடியாது. வராதுன்னு தெரிஞ்சிருந்தும் தேர்தல் அறிக்கையில் நீட்டை கொண்டு வருவோம். எப்படி கொண்டு வர முடியும்? எல்லாரும் வருஷம் வருஷம் எழுதிட்டு இருக்காங்க. மக்கள் மாணவர்கள்லாம் படித்து பாஸ் பண்ணி போயிட்டே இருக்கிறாங்க. எதை எடுத்தாலும் என்ஆர்சி எதிர்ப்பு. இப்போ என்ஆர்சினாக்கி இன்னைக்கு எல்லாரும் ஊடுருவு பண்ணி வராங்க மேற்கு வங்காளத்து மூலமாக. இன்னைக்கு இந்தியாவுக்குள்ள ஊர் அதை தடுக்க தான் இன்னைக்கு பார்த்தாங்க. ஆனால் நீங்கள் எப்படி எவ்வளோலாம் இன்னைக்கு ஊடுருவி கொண்டு இருக்கிறாங்க. முந்நூற்றி எழுபது ஆர்டிகிள் எதிர்ப்பு. எதை தான் இவங்க ஆதரிக்க போகிறாங்க? தமிழக மக்களுக்கு என்ன நன்மை செய்ய முடியும்? மத்திய அரசு கொடுக்குற நிதி தான் எல்லாமே அவருக்கு வருது. ஜிஎஸ்டியில் பார்த்தீங்கன்னாக்கி ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொம்போது பைசா அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி ஒரு ரூபாய்க்கு ஐம்பத்தி நாலு பைசா அவங்க வாங்குறாங்க தமிழ்நாட்டில். தமிழ்நாடு அதிகமாக வரி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. உண்மைதான். எப்படின்னாக்கி தமிழ்நாட்டில் மேனுஃபேக்சரிங் ஸ்டேட்ஸ், தமிழ்நாடு மகாராஷ்டிராலாம் மேனுஃபேக்சரிங் ஸ்டேட்ஸ், உற்பத்தி செய்கிறாங்க எல்லாம். உற்பத்தி செய்யும்போது அதிக வரி கட்டுவாங்க. ஆனால் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே அதிக மக்கள் தொகை இருக்கிறாங்க. அங்கே வந்து கன்சம்ஷன் பண்ணுறாங்க. அவங்க கன்சம்ஷன் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு அதனுடைய வரி அந்த அதுக்கு போயிட்டு இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகமாக வரி கொடுத்தாலும் இதே வரி அவங்க மேனுஃபேக்சரிங் ஸ்டேட்டு யூபியில் இல்லாமல் இருந்தாலும் கூட அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் அந்த வரி அதிகமாக தான் போகும். இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு நீதி அல்லது உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு நீதி, குஜராத்துக்கு ஒரு நீதி அப்படிங்கிறது கிடையாது. ஆந்திராவில் எப்படி நடக்குதோ அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் நடக்குது.
சார், நீங்களே ஒரு குழு சொல்லுங்க. தமிழக அரசு துணை முதல்வர் வந்து பல டைம் பல முறை சொன்னது, ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ரெண்டு காசு தான் கொடுக்குறாங்க, அதெல்லாம்
இல்லை, அமைச்சர் நிர்மலா கிளியரா பதில் சொல்லிட்டாங்க.
மறுத்துக்கிறாங்க.
ஆ.
இதுக்கு மத்திய நிதியமைச்சர் ஏற்கனவே தெளிவாக பல முறையில் பேட்டி கொடுத்துருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் உண்மையாயிரும்ல. கோயபல்ஸ் தத்துவம் தெரியும்ல உங்களுக்கு. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் அது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பொய்யை தான் சொல்கிறாங்க. நீட் வராது உங்களுக்கே தெரியும், நீட் வராதுன்னு உங்களுக்கு உங்களுடைய மனசாட்சிக்கே தெரியும். ஆனால் என்ன பண்ண முடியும்? அவங்க நீட்டு கொண்டு வருவோங்கிறாங்க. எப்படி ஆளுநர் அதை ரெக்கமெண்ட் பண்ண முடியும்? ஏற்கனவே அதிமுக அரசாங்கம் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அது ஆளுநர் வந்து மதிப்புக்குரிய நம்ம ஜனாதிபதிக்கு அனுப்பிவிட்டு அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் உத்தரவை இது பண்ண முடியாதுங்கிறதுனால அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அது ரிஜெக்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆச்சு. இவங்க அஞ்சு வருஷமாக நான் நீட்டு கொண்டு வருவோம் நீட்டு கொண்டு வருவோம்னு சொல்லி பண்ணால் எப்படி அதில் முடியும்? இதை மாதிரி தான்
நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சூசைட் நடந்துகிட்டே இருக்குது. இட்லி மாதிரி ஒரு அதே நடக்க மாட்டேங்குது.
சேலத்துல கூட
இப்படிதான் வந்து ஸ்டாப் பண்றது, இதுக்கு என்ன சொல்யூஷன் என்னன்னு நினைக்கிறேன்
அந்த அடிஷ்னல் கொஸ்டின் என்னன்னா, அவர் ராமதாஸ் அவர்களும் அவருடைய
சார். இன்னைக்கு இல்லை இல்லை எனக்கு வேண்டிய ஒரு ஃபேமிலி, அவங்க பிராமின் பிராமின் ஃபேமிலி, தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் மார்க் எடுத்திருக்காங்க. க கட் ஆஃப் அதிகமாக வச்சுருக்காங்க. அதுக்கு என்னென்னா மெடிக்கல் கிடைக்காதான்னு மனம் நொந்துக்கிட்டே இருக்குது. சில பேருடைய எண்ணங்கள் அதுவாக தான் இருக்குது. அதான் நீட்டு வந்ததுனால அப்படி அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம்னு என்னால் சொல்ல முடியல.
பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீட்டு ஒழிக்கப்படாவிட்டால் இந்த மாதிரி சூசைட் தொடரும் அப்படிங்கறத அவர் சொல்லியிருந்தார்.
அவர் அப்படி சொல்லலாம், ஒரு தலைவர்லாம் அப்படி சொல்லக்கூடாது, நீட்டு தொடரும் அப்படின்னு, நீட்டு வராதனால அப்படி தொடரும்னு சொல்லி ஒரு தலைவர் அப்படிலாம் சொல்கிறது அது சரியானு எனக்கு தெரியல. அது
சார்? இந்த ஜுவல் லோன் சம்பந்தமா ஆர்பிஐ வெளியிட்ட அந்த நியூ நார்ம்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு மக்கள் மத்தியில ஒரு விவாதத்தை கிளப்பியிருக்கு. ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த இந்த நகை வந்து என்னுடையதாங்கிறது ப்ரூவ் பண்ணணுன்றாங்க. அதெல்லாம் ப்ராக்டிக்கலா சாத்தியமா? இது எல்லாரும் வந்து விட்ரா பண்ணணும்னு சொல்றாங்க. உங்களுடைய ஸ்டாண்ட் சார், நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது சில கஷ்ட அதில் வந்து சில சிரமங்கள் இருக்குது. இப்போ வந்து என்ன, இப்போ ஒரு நகையை கொண்டு வந்து நானே நயினார் நாகேந்திரன் நான் என்னுடைய நகை தான் அப்படின்னு சொல்லி கொண்டு வைக்கும்போது அதில் ஆட்கள் தராதரங்கள் இருக்குது. சில பேர் புதுசாக கொண்டு வைக்கும்போது பேங்கில் கொண்டு வைக்கும்போது எல்லாரும் க களவாண்டு நகையை கொண்டு வச்சுறது இல்லை. அது இருந்தால் கூட ஐடெ ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு கருத்து இல்லை.
இல்ல சார், ப்ராக்டிக்கலா எப்படி சார் சரியா வரும்? இப்போ சாதாரண காமன் மேன்ல இருந்து ஓரளவு மிடில் கிளாஸ் வரைக்கும் எல்லாருமே வந்து அவசரத்துக்கு தேவைன்னா இல்ல ஜுவல்ல தான் கொண்டு போய் பேங்க்ல வச்சு வாங்குறேன்.
எல்லாத்துக்கும் கிடையாது,
அது பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கலாம், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கலாம், இல்லை ஃபேமிலியோட இன்சூர்டா இருக்கலாம்.
சாமானிய மக்கள் விற்கிறதுல கிடையாது அது.
அதுக்கெல்லாம் வந்து டாக்குமெண்ட் வேணும்னா எப்படி அதுக்கு கொண்டு போய் கொடுக்க முடியும்?
இல்லை இல்லை அது எப்படின்னா சில சட்டத்திட்டங்கள் சில இதுகளுக்கு தேவை, அதில் ஒன்றும் மாற்றி இல்லை
இல்ல சார், இது எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்னு கேட்குறேன்.
டாக்குமெண்டேஷன் பாரம்பரிய பாரம்பரியமான சொத்துக்கள் இப்ப இருக்காது இல்லைங்களா? ஏதாவது மூதாதையர் வாங்கி சேர்த்து வச்சிருப்பாங்க. அதை போல சொத்து டாக்குமெண்டேஷன் இருந்தால் கஷ்டம் தான்.
இல்ல சார், நார்மலாவே ஒரு ஜுவல்லரி வாங்குறோம்னா அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த அந்த பில்லெல்லாம் வந்து அப்படியே சேஃபா வச்சிருக்கும் போது அது சாத்தியம் இல்லையே.
இல்லை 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 எப்படின்னா அவங்க சில கொண்டு வந்திருக்காங்க, அது எதுக்குன்னு விழாவாரி அது உள்ளே போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும். பார்த்து
இல்ல நீங்க அதை வலியுறுத்துறீங்களா விட்ரா பண்ணணும்னு?
இல்லை நான் அதை வித்ட்ரா பண்ண வலியுறுத்த முடியாது. என்ன அதில் சரத்துகள் என்ன, அது என்ன ஈஸி வழி
இல்ல, வெளிப்படையே தெரியுது சார். நாம்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா ஊடகங்களையும் அது பிரதான தலைப்பு செய்தியா மார்னிங் பேப்பர்ஸ்ல வந்துருது.
ம் சரி பார்க்கலாம், அது என்னென்னு உள்ளே போய் பார்த்துட்டு பண்ணலாம்.
அண்ணா
ஒரு சில அரசியல் சார், ஒரு சில
சரி
ஒரே ஒரு ஒரே ஒரு இது.
அரசியல் விமர்சகர்களோட கருத்து என்னன்னா, பொள்ளாச்சி சம்பவம் நடக்கும்போது பிரைம் டைம்ல நிறைய டிபேட்ஸும் பண்ணாங்க. பட் இந்த காலகட்டத்துல இப்ப அரக்கோணம் இஷ்யூ சொன்னீங்க. ஸோ இந்த மாதிரி அஹ், பெண்களுக்கு எதிரான விஷயங்கள் நடக்கும்.
போது பிரைம் டைம்ல நிறைய ஷோஸ் பண்றது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பிரதான குற்றச்சாட்டு வந்து அரசியல் விமர்சகர்கள் வைக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்த மீடியா எப்படி கேரி பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, மீடியா நீங்கள் தான் நீங்கள் தான் இப்போ அது பெரிய ஒரு சின்ன விஷயத்தை பூதாரம் பார்க்க பண்ணுறீங்க. அதில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தான் நிறைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லணும். அதை உங்களுடைய பொறுப்பு. அதாவது இந்தியாவில் மூணாவது அதிகாரம் உங்களுக்கு தான் இருக்குது. ஜனாதிபதி, பிரைம் மினிஸ்டர், அதுக்கப்புறம் யாருன்னா நீங்கள் தான். நாட்டை ஆளக்கூடியவங்க நீங்கள் தான். ஆள ஒரு செய்தியை கொண்டு செல்வது நீங்கள் தான், செய்தியை இருட்டடிவு பண்ணுறதும் நீங்கள் தான். அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் வந்து மக்களுக்கு எல்லாம் எடுத்து எது நல்லதோ எது கெட்டது, நாங்கள் கெட்டது சொன்னாலும் நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லுங்கள். நாங்கள் நல்லது, எங்களுடைய அரசாங்கம் நல்லது, பிரைம் மினிஸ்டர் மோடி நல்லது சொன்னாலும் சொல்லுங்கள். அதுமாதிரி இந்த ஆட்சியில் என்னென்ன குறைகள் இருக்கோ இன்னும் கொஞ்சம் பெருசுப்படுத்தி சொன்னாங்கன்னா மக்களுக்கு தெரியும். அந்த பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு தானே இருக்குது.
நீங்க தலைவரா வந்த பிறகு தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்கள் பத்திலாம் ஏதாவது சிஎம் நீங்க வலியுறுத்துறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம், கடைசி கேள்வி எடுத்துக்கலாம்ண்ணா. சங்கரண்ணா.
அதுல ஏதாவது உங்களுக்கு பிளான் இருக்கா?
அதாவது தம்
பேசுவீங்களா? நாளைக்கு வந்து தமிழ்நாட்டுல சில ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து இனாகரேட் பண்ணிக்கிறாரு. திருவண்ணாமலையில ரயில்வே ஸ்டேஷன் ரெனோவேட் பண்ண ரயில்வே ஸ்டேஷன் இதெல்லாம் பண்றாரு.
ஏற்கனவே நிறைய திட்டங்களை தந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கீம்ஸும் தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டே இருக்குது. நான் சொன்னதில் ஜிஎஸ்டியில் வந்து ஜிஎஸ்டியில் இல்லை இருக்கட்டும் பரவாயில்ல. ஜிஎஸ்டி அதாவது நிறைய கேள்வி கேட்டால் தான் ஏதாவது உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு டிப்ஸு கிடைக்கும். அதை வச்சு இன்னும் பெருசாக போடுவாங்க. அதை ஜிஎஸ்டியில் ஐம்பத்தி நாலு பர்சன்ட் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஐம்பது சதவீதத்தில் தான் நீங்கள் நாலு வழிச்சாலை ரோடு போடணும், மேம்பாலங்களை கட்டணும், மோடி ஸ்கீம் வீடு வீடு கொடுக்கணும். இந்த மாதிரி எல்லா ஸ்கீம்ஸும் மத்திய அரசு திட்டமும் இந்த ஐம்பது சதவீதம் தான் நாடு முழுக்க கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால் தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டங்கள் வேணுமோ இன்னும் திட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு இன்னும் நிறைய திட்டங்கள் வரும்.
பத்து லட்சம் கோடி கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாட்டுக்கு நிறைய டோல்ஸ் வந்துகிட்டே இருக்கு புதுசு புதுசா அதர் ஸ்டேட்டை விட. இது மிகப்பெரிய ஒரு இது வந்து விலை பொருட்கள் விலையேற்றத்துக்கும் ஒரு காரணமா இருக்கு. இதை பத்தி இதை பத்தி இது ஏதாவது சால்வ் பண்றதுக்கு ஏதாவது
இதனால இதனால ஒன்றும் விலை கூடாது.
அது எப்படி சார் கூடாம இருக்கும்?
நீங்கள் ப நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதையாவது மோட்டார் வெஹிக்கிள் ஏதாவது வாகனம் ஏதாவது ஒரு இப்போல்லாம் முந்தி ஒரு சைக்கிள் வச்சுருந்தாங்க ஒரு வீட்டில், இப்போ எங்கேயுமே சைக்கிள் கிடையாது.
டோல் அதிகமாக அதிகமாக பொருட்களுடைய விலை ஏறும்.
இப்போ எக்ஸசைஸ் பண்ணுறது இல்லை இல்லை முன்னால் உழைக்கிறது சைக்கிள் வச்சுருந்தோம், இப்போ எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு சைக்கிள் வச்சுருக்கோம்.
ஸ்டேட்ல வந்து எந்த அளவுக்கு டோல் கிடையாது.
முன்னால் வீட்டுக்கு ஒரு கார் இருந்துச்சு, இப்போ வீட்டுக்கு நாலு கார். யாராவது குறைச்சிருக்காங்களா?
நீங்க நீங்க கம்பேரிசன் பண்ணி பார்க்கலாம். பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ல எவ்வளவு டோல் இருக்கு, தமிழ்நாட்டுல எவ்வளவு டோல் இருக்குன்னு நீங்க பார்த்தாலே
நீங்கள் வித்தியாசம் இருந்தால் சொல்லுங்கள், குறைக்க சொல்லி சொல்லுவோம்.
கிடையாது சார். பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ல அந்த அளவுக்கு கிடையவே கிடையாது.
அல்ல, அது ஃபைனலாக அந்த கேள்வி மட்டும், அது அக்கா அந்த சேகர் பாபு கேள்வி மட்டும்.
அது அதான்
எது முடிச்சிடலாம் முடிச்சிடலாம் விடுங்க, முடிச்சிடலாம் வாங்க. உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் கிடைக்கலையா?
அதான் அதான் அதுதான் நான் சொல்ல அதான்
ஆ பார்ப்போம்.
அதான் அது மட்டும் இல்லை, லெண்டர்.
கேப்டன்.